காளிகேசத்தில் காட்டாற்று வெள்ளத்தில் மூழ்கி சென்னை பேராசிரியர் பலி. சென்னை ராயபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அசோக், வயது 35. இவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வந்தார். இவருக்கு மனைவியும் ஒரு பெண் குழந்தையும் உண்டு. மனைவி தற்போது 8 மாத கர்ப்பிணியாக உள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அசோக் தனது மனைவியின் தம்பி மற்றும் 2 நண்பர்களுடன் ரயிலில் குமரி மாவட்டத்துக்கு வந்தார். பின்னர் அவர்கள் நேற்று மதியம் காளிகேசத்துக்கு காரில் சுற்றுலா வந்தனர். தொடர்ந்து 4 பேரும் காளிகேசம் ஆற்றில் குளிக்க இறங்கினர். அவர்கள் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென காட்டாற்று வெள்ளம் வந்தது. இதில் 4 பேரும் வெள்ளத்தில் சிக்கி தத்தளித்தனர். இதை பார்த்த கார் டிரைவர் மற்றும் அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் விரைந்து சென்று அவர்களை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதில் அசோக்கை தவிர மற்ற 3 பேரும் காப்பாற்றப்பட்டனர். இதற்கிடையே அசோக் தண்ணீரில் மூழ்கினார். அவரை அந்த பகுதியில் நின்றவர்கள் தண்ணீரில் இறங்கி தேடினர். சிறிது நேரத்திற்கு பிறகு அசோக் பிணமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து கீரிப்பாறை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து அசோக்கின் உடலை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து கீரிப்பாறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சுற்றுலா வந்த இடத்தில் நண்பர்கள் கண்முன் கல்லூரி பேராசிரியர் காட்டாற்று வெள்ளத்தில் மூழ்கி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.